திரு விநாயகம் அவர்கள் அண்ணாவை பார்த்து கேட்ட கேள்வி என்ன? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கெட்ட வார்த்தை. வேதம் இவ்வாறாக சொல்கிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஆமாங்க, நம்மில் அநேகர் நாவு இருக்குன்னு சொல்லி அநேக வார்த்தைகளை பேசியிருந்தாங்க. நம்ம பேசுறது நல்ல காரியமா கெட்ட காரியமா நல்ல விஷயமானு யோசிக்க கூட நேரம் இல்லாத சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம நம்முடைய நாவை காத்து கொள்வது நம்முடைய கடமையா இருக்கிறது. நாவு இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசுறவங்களை பார்த்து திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்காரு, யாகவார் ஆயினும் நாகாக்க காவாக்கர் சோகாப்பர் சொல்லிழுக்கும் பட்டு. இந்த குறளை அறிஞர் அண்ணா தமிழகத்துல முதலமைச்சராக இருக்கும்போது எல்லா பேருந்துகளிலும் ஒட்ட சொன்னார். அவர் சொன்னதை கீழ்ப்படிந்து எல்லா பேருந்துகளையும் இந்த திருக்குறளை ஒட்டுனாங்க. சில நாள் கழித்து சட்டமன்ற கூடுகை நடைபெற்றது. அந்த கூடுகையில சட்டமன்ற உறுப்பினர் திரு விநாயகம் அவர்கள் எழுந்து அண்ணாவை பார்த்து, இந்த குறள் யாருக்காக ஒட்ட சொல்லி இருக்கிறீர் என்று கேட்டார். எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு சிரித்து கொண்டிருந்தார்கள். அதே சமயத்துல அண்ணா மாட்டிக்கொண்டார் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். எப்படி எனில், இது போக்குவரத்து துறையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற பணி செய்கிறவர்களுக்காக என்று சொன்னால் அவர்கள் கோபித்துக் கொள்வார்கள், இல்ல மக்களுக்கு என்று சொன்னால் மக்களும் கோபித்துக் கொள்வார்கள் என்று எதிர்கட்சியினர் நினைத்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த சட்டமன்றம் முழுவதும் அண்ணாவை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது, அண்ணா என்ன காரியம் சொல்ல போகிறார் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த சட்டமன்ற கூடுகையில் இருக்கின்ற நபர்களை பார்த்து அண்ணா சொன்ன ஒரு வார்த்தை, யாருக்கெல்லாம் நாவு இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னார். அந்த சட்டசபை முழுவதும் கரங்களை தட்டி அவர்களை வாழ்த்தியது. பிரியமானவர்களே, நாவுகள் இருக்கின்ற எல்லோரும் நாவை காத்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் அழகாக ஆண்டவரிடத்தில் சொல்லுகின்ற ஒரு காரியம், என் நாவை காத்துக்கொள்ளும். ஒருவேளை சங்கீதக்காரன் தவறா பேசியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா, அநேக இடத்துல ஆண்டவரை துதிக்கும் வண்ணமாக நன்றிகளை தான் செலுத்தியிருக்கிறார். ஆனாலும் அவர் சொல்லுகின்ற ஒரு காரியம், நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம நன்றிகளை மாத்திரம் தெரிவித்துக் கொண்டு இருக்கிறோமா, இல்ல நம்முடைய நாவிலிருந்து நன்மையான வார்த்தையும் தீமையான வார்த்தையும் வந்து கொண்டிருக்கிறதா? சற்று சிந்தித்து பார்ப்போம். வேதம் நமக்கு அழகாக சுட்டி காண்பிக்கிறது, சொற்களின் மிகுதியினால் பாவம் இராமற் போகாது. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நாம என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறோம்? இஷ்டத்துக்கு பேசி கொண்டு இருக்கிறோமா? நாம் நியாயம் தீர்க்கப்படுகின்ற பொழுது நம்முடைய வார்த்தையின் நிமித்தமாக தான் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் பேசும் ஒவ்வொரு வீணான வார்த்தையும் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த வார்த்தை நம்மை பார்த்து பேசும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.